வணக்கம், எட்டாம் நம்பர் தலைவர் பேசுகிறேன். நேற்று அமைச்சர் பொன்முடி ஒரு விழாவில் பேசி பெரிய பிரச்சனையாகிருச்சு. வைணவம்னா ஒரு விலை மாது வீட்டுக்கு போனார், வேறு விபச்சார விடுதி மாதிரி ஒரு இடத்துக்கு போனார், அதில் பட்டை ஓட்டிருக்கீங்களா இல்லை நாமம் போட்டிருக்கீங்களா அப்படிங்கிற மாதிரி ஒரு செக்ஸாக அவர் பேசிட்டார். அவர் என்ன அடிப்படையில் பேசினாருங்கிறது தெரியல. ஆனால் அந்த பேச்சு அந்த இடத்துல இருந்து சரியில்லாத பேச்சு. இதுக்கு தான் நாங்கள் வயசான ஆளுகளை பூரா ஒரு அறுபது வயசுக்கு மேலே இருக்கவனை பூரா நீக்குன்னு நான் சொன்னேன். அறுபத்தஞ்சு வயசுக்கு மேலே இருக்கவனை பூரா நீக்கு, அவனை கூறுவார் தவறி போகும், அவங்களுக்கு பேச தெரியாது, பழைய விஷயங்களை பேசிக்கிட்டு இருப்பாங்க, இன்னைக்கு நடப்பை பேச மாட்டாங்க, அதனால அவங்களுக்கு நடப்பு தெரியாது, நாட்டில் எல்லாருடைய மனசு புண்படுறாப்புல பேசக்கூடாது அப்படிங்கிற அவங்களுக்குலாம் தெரியாது. காரணம் என்னன்னா, அறுபத்தி அவர் பொன்முடிக்கெல்லாம் கிட்டத்தட்ட எழுபது வயசுக்கு மேலே ஆயிடுச்சு. அப்போ நிதானம் தவறிடுச்சு. ஏதோ ஒரு காரணத்துக்கு அவங்க முதலமைச்சர் கொடுத்துருக்கக்கூடிய பினாமி பணத்தை பாதுகாக்கிறதுக்காக அவங்கள மேலும் மேலும் மந்திரியா போட்டுக்கிட்டு இருக்காங்க எல்லா கட்சிக்காரங்களுமே. அதனால அவங்கள விரட்டி விடுங்க அப்படின்னு நம்ம சொன்னோம். ஆனா இது அவங்க காது கொடுத்து கூட கேட்கல. ஏன்னா சொத்து குவிப்பு வழக்குல குற்றவாளின்னு சொன்ன உடனே டக்குன்னு போய் பதவி இழந்த உடனே திருப்பி போய் சுப்ரீம் கோர்ட் போய் உடனே நிறுத்தி வச்சாங்க, உடனே பதவி ஏற்றுக்கிட்டாங்க. ஏன் அப்படி என்ன வக்காலத்து வாங்கினீங்க நீங்க பொன்முடிக்கு? இன்னைக்கு என்ன வக்காலத்து வாங்காம சொல்லி திடீர்னு என்ன பதவி வெட்டினீங்க அப்படின்னு உங்களுக்கு என்ன ஞானம் என்ன பிறந்துச்சு ஸ்டாலினுக்கு? நான் கேட்கிறேன். அது எழுபது வயசு ஆச்சு, நீ வெயிட்டுக்கு போப்பான்னு சொல்ல முடியானே துறமுறைன்னு பக்கத்துல வச்சுக்கிறீங்க. அப்ப என்ன காரணம்? உங்களுக்கு உங்க பணம் அவங்ககிட்ட இருக்கு, ஏதோ அவங்ககிட்ட உங்ககிட்ட இருக்கு, அதனால திருப்பி திருப்பி அவங்களே பதவியில போட்டுக்கிட்டே இருக்கீங்க, அவங்கள மேல நடவடிக்கை எடுக்க மாட்டேங்கிறீங்க. சரி, நேத்து இப்படி எடுத்துட்டார்ல, நேத்து எடுத்துட்டார், நேத்து எடுத்து நேத்து பேசியிருக்காருல, நேத்து ஏன் நடவடிக்கை எடுத்து என்ன காரணம்? நேத்து மாதிரி லூசா விட்டு போக முடியாது. அது ஒரு செக்ஸியான பேச்சு இல்லை, என்னை பொறுத்தளவு செக்ஸியான பேச்சு இல்லை. ஆனா நாமம் போடுறவன், பட்டை போடுறவன், விலை மாதி இப்படி பேசும்பொழுது அது கொஞ்சம் ஒரு குறிப்பிட்ட சாரார சாடுறது மாதிரி இருக்கு. ஏன் அவங்க தான் போறாங்களா, நீங்களாம் போறது இல்லையா? வேற பட்டை போடாதவன், திருநீர் போடாதவன், வேற யாரு சர்ச்சுக்கு போ போறவன் போற யாருமே விலை மாத்த போறது இல்லையா? இது எதுக்கு இந்த பேச்சு பேச்சு இப்ப எதுக்கு இந்த பேச்சு? காரணம் என்ன எனக்கு தெரியலையே. ஒண்ணும் போன ஒரு பத்தியா உதயநிதி ஒரு தடவை ரைடா பண்றாங்க, நம்ம வீட்டுல இன்னும் ஒருத்த வீட்டுல ரைடா பண்றாங்க அப்படிங்கிறக்காக மத்திய சர்க்காரை எதுக்குறதுக்காக சனாதன தர்மத்தை பத்தி பேசினாரு. பேசினவன கேன்னு பிரச்சனை ஆனா கோர்ட்டுல கேஸ் ஆகி எண்பது கேஸ் ஆயிருக்கு. வாய்தாக்கு வாய்தாக்கு போய் அலைஞ்சிக்கிட்டு இருக்காரு உதயநிதி. அப்ப என்னாச்சு? உதயநிதி மேல நடவடிக்கை எடுத்திருந்தா இன்னைக்கு ஒரு பேசியிருக்க மாட்டார்ல. அப்ப நீங்க நடவடிக்கை எடுக்க மாட்டேங்கிறீங்க, மயன்னவன விட்டுறீங்க, வேற ஆள்னவன ஊக்கப்படுத்துறீங்க, பேசிக்கிட்டே இருக்கட்டும், அப்பத்தியா நம்ம இயக்கத்துக்கு ஒரு வலு அப்படிங்கிற மாதிரி பேச விட்டுக்கிட்டே இருக்கீங்க நீங்க. இதெல்லாம் தப்பு. இதெல்லாம் நீங்க இப்ப உதயநிதி நேற்று நேற்று பேச விட்டுருக்க வேண்டிய இதே மாதிரி பேச்சு ஏன் பேச விட மாட்டேங்கிறீங்க? ஆக ஒவ்வொரு பாட்டுக்கு ஒரு ஆளா வச்சுக்கிட்டு இருக்கீங்க. ஆறு மாதத்துக்கு வரைக்கும் வேற ஆள் பேசு, அடுத்த ஆறு மாசம் கழிச்சு வேற ஆள் பேசு, அடுத்த ஆறு மாசம் கழிச்சு வேற இந்து மதத்தை பத்தி மட்டமா பேசு, இழிவா பேசு, ஐயரை மட்டமா பேசு, சாமி போடுறவங்க எல்லாம் கேவலமா பேசு அப்படின்னு ஆளாக்கு நியமிச்சிருக்கீங்க. கூட்டம் போட்டு உங்க செயற்குழு பொதுக்குள்ள கூட்டம் போட்டு நியமிச்சிருக்கீங்க. நேத்து என்ன காரணம் அப்படி பேச சொல்லி என்ன காரணம்? நான் பொன்முடி நான் என்ன சரி நான் பொன்முடியா பேசல, பொன்முடி கண்டிப்பா அதை பேசவே இல்லை, நான் சவால் விட்டு சொல்றேன். நேத்து அமித்ஷா ஒரு முக்கியமான முடிவு எடுக்க வர்றாரு, கூட்டணி கட்சியில சேர்ந்து ஒரு முடிவு எடுக்க வர்றாரு. அந்த அமித்ஷா பிளாஸ் நியூஸா ஓடிக்கிட்டே இருக்கு ரெண்டு நாள். அமித்ஷா வர்றாரு, அமித்ஷா வர்றாரு, அமித்ஷா வர்றாரு ஓடிக்கிட்டே இருக்கு. அந்த அமித்ஷா வர்ற நிகழ்ச்சியில தலைப்புச் செய்தியை மாத்தணும். பத்திரிகை செய்தி, தலைப்புச் செய்தி, டிவி செய்தி எல்லாரும் ஆன்னு பாத்துக்கிட்டு இருக்கேன், டிவி ஆன்னு பாத்துக்கிட்டு இருக்கேன் செல்ல. நேற்று பூரா எவனுமே செல்ல கீழே போடல. என்ன காரணம்? அமித்ஷா வர்றாரு, அமித்ஷா ஒரு எதிர்பார்ப்பை உருவாக்குறாங்க. இந்த உருவாப்பை க்ளோஸ் பண்ணி விடணும். இதுக்கு என்ன வழி அப்படின்னு சொன்ன உடனே கூப்பிட்டு வச்சு பொன்முடியை இந்த மாதிரி பெரியார் விழாவில் கலந்துக்குங்க, சும்மா பட்டை ஓடுறவன் கொட்டை ஓடுறவன் சும்மா கேவலமா பேசி விட்டுருங்க, இது ஒரு பிரச்சனையாகும் அப்படின்னு சொல்லி விட்டார். உடனே முதலமைச்சர் சொல்லிட்டாருன்னு வச்சுட்டு ஒரு ஓவரா பேச பதவியை விட்டு நேத்தே தூக்கிட்டாங்க. பதவியை விட்டு நேத்தே எப்படி தூக்க முடியும் ஒரு மனுஷனை சொல்லுங்க? ஏன் ராத்திரியை தூக்கி இருக்க வேண்டியான, ஏன் அமித்ஷா வந்து மீட்டிங் பேசிக்கிட்டு இருக்கும்போது என்ன பதவியை பறிக்கிறீங்க? அப்ப நம்ம பிளாசினிஸ் ஆகணும், அவ்வளவுதான். அவர் அவர் விஷயத்தை அமுக்கணும். அமித்ஷா வந்த விஷயம் வந்து பெருசா பேசப்படக்கூடாது. நம்ம பேசப்படக்கூடிய விஷயம் போட்டு போட்டு குழப்பி அடிச்சு எல்லா விஷயத்தையும் க்ளோஸ் பண்ணி விட்டணும் அப்படின்னு நினைக்கிறீங்க. இது அரசியல். அந்த இடத்துல நான் இருந்தாலும் அதை செய்வேன். அது உங்க விஷயம். உங்களை காப்பாத்திக்கிறீங்க, நடவடிக்கை எடுக்கிறீங்க. அவன் அவங்கள வளர்க்கறதுக்கு நடவடிக்கை எடுக்கிறாங்க, அது வேற விஷயம். ஆனா இந்த பட்டை ஓடுறது, கொட்டை ஓடுறது, இந்த சாமி போடுறதுக்குள்ள வராதீங்கன்னு நான் சொல்றேன். தப்பு இதெல்லாம், இதெல்லாம் ரொம்ப தப்பு. ஒரு காலம் போல ஒரு காலம் இருக்காது. நாட்டுல ஒரு வடு உடஞ்ச மாதிரி வடு உடஞ்சு உங்களுக்கு ஓட்டு போடுறவன் இருக்கேன் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க. ஓட்டு போடுறவன் கையை விட்டுட்டு போயிருவேன், அந்த இடத்துல போயிருவீங்க. காலம் காலம் பெரிய பெரிய கட்சி கூட இன்னைக்கு உலகத்துல காணாம். நீங்க எத்தனை காலத்துக்கு இப்படி பேசிக்கிட்டு வந்தீங்கன்னு வைங்க, இது தப்பு. அரசியல் பண்ணுங்க, மோதுங்க, முட்டுங்க, சண்டை ஓடுங்க, பாறை சனாவை நீங்க அடிங்க, அவன் உங்களை அடிங்க, அது வேற விஷயம். ஆனா சம்பந்தம் இல்லாத ஒரு மதத்தை போய்கிட்டு அவன் விபச்சார விடுதிக்கு போறேன், அவன் அதை பண்றேன், விபச்சார விடுதிக்கு, இதெல்லாம் தேவையில்லாத விஷயம். அவன் தேவைக்கு போறேன் வர்றேன், பொதுவா பேசிட்டு போக முடியானே. அது என்ன ஐயர் போறேன், ஐயங்கார் போறேன், செட்டியார் போறேன், ஆசாரி போறேன், பூசாரி போறேன், பிள்ளைமார் போறேன், இதெல்லாம் தேவையில்லாத வேலை. இதெல்லாம் பிரச்சனையை நீங்க வளர்க்குறீங்க. உங்க அரசியலுக்காக இன்னொருத்தனை பலிகடாக்குறீங்க. நாட்டுல பிரச்சனையை தேவையில்லா போராட்டத்தை உருவாக்கி இப்ப என்ன என்னாச்சு, நாளைக்கு இன்னொருத்தர் போராடுவாங்க பாருங்க, வேற கட்சிக்கு வேற அமைப்புகள் போய் போராடுவாங்க. அப்ப அமித்ஷா பிரச்சனைகள் ரெண்டு உங்க பிரச்சனையே பெருசா பேசப்பட்டுக்கிட்டே வரும். இதெல்லாம் அரசியல், இதெல்லாம் விட்டுருங்க. இதெல்லாம் உங்களுக்கு கூட தனியாக தூக்கி கொண்டு குப்பையில ஓட்டுங்க. அதெல்லாம் இங்க வரக்கூடாது. கண்டிக்கிறேன் நான், முதலமைச்சரை கண்டிக்கிறேன். மா மாசம் மாசம் ஒவ்வொரு ஆளா தேர்வு பண்ணிக்கிட்டு இந்த மாதிரி பேச விட்டுக்கிட்டே இருக்கீங்க. இது ரொம்ப ஆபத்தான ஆபத்துல ஒண்ணு முடியும் உங்களுக்கு. நாட்டுல எல்லாரும் கிளம்புனா நீங்க மெட்ராஸ்ல தங்க முடியாது, பாத்துங்க. கருணாநிதி குடும்பம் மெட்ராஸ்ல தங்க முடியாது. சும்மா திட்டம் போட்டு பேசிட்டு இல்லை எல்லாரும். எதாச்சுமா நடந்தா அதெல்லாம் எதாச்சுமா நடக்கல. உங்க அரசியல் அங்கிட்டு போய் வச்சுக்கோங்க, மதத்துக்குள்ள வராதீங்க, அதாவது சாயம்புறக்குள்ள வராதீங்க. அவன் அவன் என்ன பண்றேன், அவன் நம்பிக்கை, அவன் ஆறுதல், அவன் நம்பிக்கை, அவன் ஆறுதல், அவன் லட்சியம், அவன் முடிவு, அது பூரா ஆன்மீகத்துல தான் இருக்கு. உங்கள்கிட்ட எல்லாம் கிடையாது. உங்கள்கிட்ட வந்தா ஏமாத்தலாம், சீட்டிங் பண்ணலாம், கோடிக்கணக்கா சம்பாதிக்கலாம், இது உள்ள கிடக்கலாம், இதுதான் உங்களுக்கு தெரியும். இதெல்லாம் எங்களுக்கெல்லாம் தேவையில்லாது. எங்க பக்தி அது வேற விஷயம். நாங்க நம்புறோம், பட்டை ஓட்டிருக்க வேண்டிய காலில் விழுகிறோம், நாமம் போட்டிருக்க வேண்டிய காலில் விழுகிறோம், அது எங்க விஷயம், எங்களுக்கு தனி. உங்களுக்கு இருக்க அறிவு எங்களுக்கு இருக்கு. நாங்க ஒரு விஷயத்துல அறிவானாலும் நீங்க ஒரு விஷயத்துல வேற விஷயத்துல அறிவானாலும், அதனால எங்களை வந்து நீங்க மட்டமா பேச வேண்டிய அவசியம் இல்லை. அரசியல் தேவையில்லை இதுல. எங்க விஷயத்துல நீங்க எதுக்கு அரசியல் பேசுறீங்க? உங்க விஷயத்துல போங்க, சண்டை ஓடுங்க. போய் வந்தா இல்ல மெட்ராஸுக்கு ஒரு நூறு பேர் இருநூறு பேர் திமுக அடிதல இறங்கியிருக்க வேண்டியான என்ன இங்கிட்ட ஆகுது அங்கிட்ட ஆகுது, என்ன எப்படி நீங்க ஆய்வுன்னு ஏதாவது சண்டை இழுத்துருக்க வேண்டியான அமித்ஷாவுக்கு இங்க என்ன வேலை? சண்டை இழுக்க வேண்டியானே, அது உங்க விஷயம். அதனால தேவையில்லாம போட்டுக்கிட்டு முத நான் பேச பேச விட்டுட்டு பேச சொல்லிவிட்டு பொன்முடி மேல் நடவடிக்கை எடுக்கிற மாதிரி எடுத்துக்கிட்டு இதெல்லாம் தேவையில்லாத வேலை. நீங்க எல்லாரும் மெட்ராஸிலே தங்க முடியாத நிலைமை ஒரு நாளைக்கு ஏற்பட்டுரும்.